Subhan chicken shop. எங்கே இருக்குன்னா காரைதீவு பாருங்கள், நம்பர்லாம் பார்த்துக்கோங்க. எல்லாம் வாங்கலாம் இங்கே. மெயின் ஸ்ட்ரீட், காரைதீவு இதில் இருக்கு. இன்றைக்கி அவர் தான் அந்த பாஸ். அவர் கோழியை காட்டுற பாருங்க. கோழியை பாருங்கள், ஒயிட் லக்கன், வெள்ளையெல்லாம் ஒயிட் லக்கன். என்ன இருக்குது. அதுக்கு இது சேவல் தானே, 1500 ரூபா. மக்கிய நாட்டுக்கோழி அதுக்கு 2500 ரூபாய்க்கு சொல்கிறாங்க. என்ன உங்களுக்கு இருக்கு? ஓ, வாங்க. அது காட்டுங்கம்மா, அது காட்டுங்க. அதான் என்ன இருக்கு? இது போட்டுக்கோழி. இது போட்டுக்கோழி. இதுக்கு 900 ரூபா. ஒயிட் லக்கன்னா 900 ரூபா. என்ன இருக்கு? அப்படிங்க. இங்கே வந்தால் நாட்டுக்கோழியும் வாங்கலாம். வைக்க முறையில் வந்து முறையோட நல்லம். பாருங்க. நிறைய.